கடலோர மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம். இனி வரும் நாட்களில் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்ய போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு வந்து மழை பொழிவு, குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்னு நிறைய இடத்துல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகவே நமக்கு பதிவாக இருந்துச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக நமக்கு பதிவாகக்கூடும். எந்தெந்த மாவட்டத்தில் இப்போ நமக்கு மழை பெய்ய போகுது, அடுத்து வரக்கூடிய வாரங்கள், நம்ம அடுத்த வாரம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த நாட்களில் எப்போ நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வானிலை அறிக்கையில் கேட்க போகிறோம். எல்லாருமே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் விட்டு விட்டு நமக்கு அவ்வப்போது மட்டும் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கு முன்பதாகவே நிறைய மாவட்டங்களில் முப்பது சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர்னு மழை பதிவாகியிருக்கு. டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். விட்டு விட்டு மழை பெய்யும். இப்போ சில நேரங்களில் வந்து வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில நேரங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக அதிகரித்து காணப்படும். இந்த வாரத்தில் வந்து ஐந்து மாவட்டங்கள், ஆறு மாவட்டங்கள் அவ்வளவுதான் நமக்கு மழை இருக்கும். நிறைய மாவட்டங்கள் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். பெரிதளவில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகாது. இப்போ வந்து நமக்கு இந்த வாரம் முழுவதுமாக ஐந்து மாவட்டங்கள், ஆறு மாவட்டங்கள் மட்டும் கன முதல் மிக கனமழை வந்து பதிவாகிட்டு மீதமுள்ள மாவட்டங்கள் எல்லாமே வானம் வந்து மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏன் ப்ரோ வானம் வந்து மேகமூட்டமாக இருக்குது, நிறைய இடங்கள்ல ஏன் இன்னும் மழை வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தகவல்கள்லாம் கேட்டிருந்தீங்க. வானம் பொறுத்த வரைக்கும் மேகமூட்டமாக இருக்கிறது காரணம் தாழ்வு பகுதிகள் எதுவும் தமிழ்நாட்டை நோக்கி வராது தான். அந்த தாழ்வு பகுதி எப்போ நோக்கி வரப்போகுது அப்படிங்கிற தகவலை தான் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக நமக்கு அடுத்த வாரத்தில் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது போன்ற தேதிகளில் தீவிரமான மழையானது கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தேதிகள் குறித்து கொள்ளுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவிலிருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் கனமழையானது தீவிரமாக காணப்படும். பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிடும். அப்போ தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு தேதிகளில் நமக்கு மழை பொழிவு பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
அப்போ இது வரைக்கும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. எங்கெல்லாம் நமக்கு மழை வந்து சரியாக வந்து வரலையோ அந்த பகுதிகளுக்கு எல்லாமே நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக இருக்கும். மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு அடுத்த வாரம் இன்னும் நிறைய மாவட்டங்கள் பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மட்டும்தான் நமக்கு வந்து நிறைய மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லை, டெல்டா மாவட்டங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதும் இல்லை. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள் மழை பெய்யாத மாவட்டத்திற்கும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த பருவமழை ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, பருவமழை வந்து ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் ஒரு கேள்விகள் கேட்டிருந்தீங்க. வட தமிழ்நாட்டில் தான் மழை ஏதோ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, தென் தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன ப்ரோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்போவே சொன்னோம், வட தமிழ்நாடாக இருந்தாலும் தென் தமிழ்நாடாக இருந்தாலும் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பாக உண்டு. இங்கே மழை பற்றாக்குறையாக இருக்கும், அங்கே மட்டும் நிறைய மழை பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. தென் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு நமக்கு மழை பொழிவு வந்து பதிவாகி இருக்கு அப்படின்னு. தென் மாவட்டங்கள் இப்போ வட மாவட்டங்களை விட இப்போ தென் மாவட்டங்கள் அதிக அளவு நமக்கு மழை பொழிந்துள்ளது. சென்னைக்கு கூட இன்னும் நாற்பது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் மழை பார்க்கல. ஆனால் அதுக்குள்ளே இந்த ராமநாதபுரம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை கிடைச்சிருக்கு. இது ஆரம்பத்திலேயே நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவுகள் இங்கே பதிவாகியிருக்கு. இன்னும் நாட்கள் போக போக பாருங்க, எல்லா மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை வந்து தீவிரமடையும். ஏன்னா டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாகியிருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைன்னு நிறைய பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. இனி வரும் நாட்களிலும் நல்ல ஒரு தீவிர கனமழை டெல்டா மாவட்டத்திலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நமக்கு மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில வந்து சில நேரங்கள் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில நேரங்கள் மழை வந்து பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற கடலோர மாவட்டங்களுக்கு இடைவிடாத மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. இரவு நேரங்களில் மழை பொழிவு இல்லாமல் அமைதியாக இருந்தாலும் அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் சில இடங்களில் மழை பகுதியாக விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். அடுத்த வாரம் நமக்கு வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது தமிழக கடற்கரை நோக்கி நெருங்கி வரும்போது சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்குமே கனமழை கிடைக்கும். அதனால தென் மாவட்டத்துக்கு மழை வராது, வட தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் நிறைய மழை கொடுக்க போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஃபெங்கல் புயலாக உருவெடுத்து அதுக்கப்புறம் நமக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டில் கரை கடக்கும். இதோடைய திசை வந்து கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. முதலாவதாக நாகப்பட்டினத்துக்கு அருகே வந்து நிலை கொள்ளும். இந்த ஃபெங்கல் புயலாக மாறி அதுக்கப்புறம் வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி முதலாவதாக நாகப்பட்டினம் அருகே வந்து இது நிலை கொள்ளும். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் வந்ததுக்கப்புறமா படிப்படியாக வடக்கு நோக்கி நகரும். நாகப்பட்டினத்திலே கரையை கடக்காம வடக்கு நோக்கி நகர்ந்து கடலூர் பக்கம் நிலை கொள்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் கடலூர் பகுதிகளில் வந்ததுக்கப்புறமா மேலும் அந்த பகுதிகளில் கனமழை கொடுத்ததுக்கப்புறம் மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்போது நமக்கு நாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து அப்படியே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, அதை தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படின்ட்டு வரிசையாக நமக்கு இந்த மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை ரொம்ப தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எல்லா இடங்களுக்குமே கனமழை ரொம்ப கிடைக்கும். எல்லா பகுதிகளுக்குமே ஒரு தொடர் கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? சரி, கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை வரும்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பகுதிகளில் மிக கனமழை வரும், சில இடத்துல அதிக கனமழை வரும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த உள் மாவட்டத்தில் மழை வருமா வராதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து ரொம்ப சந்தேகமாக கேட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கேயும் நமக்கு வந்து மழை வந்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் இங்கே வந்து நமக்கு கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். ரெட் அலர்ட்டோ இல்லை வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையோ அந்த மாதிரிலாம் எதுவும் உள் மாவட்டத்தில் வந்து கிடையாது. இங்கே வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கனமழை அப்படிங்கிறது தான் பதிவாகும். கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை போன்ற இடங்களில் கனமழை தேதிகள் குறித்து கொள்ளுங்க. நவம்பர் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய தேதிகளில் ஹெவி ரெயின்ஃபால், அந்த கனமழை மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் பெரும்பாலான பகுதிகள் எதிர்பாருங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு ஒரு பக்கம் பதிவாக பதிவாக போகுது. இப்போது ஐந்து முதல் எட்டு மாவட்டங்களுக்கு மட்டும் பெய்து வரக்கூடிய மழை பொழிவு நமக்கு அடுத்தடுத்த வர வரக்கூடிய வாரங்களில் இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும், இருபத்தைந்துலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து இன்னும் நிறைய மாவட்டங்களில் நிச்சயம் தீவிரமடையும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.